Hello friends, praise the Lord. Saint Thomas, disciple of Jesus. எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரேல்லேருந்து படகு மூலிமா இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து மயிலாப்பூரில் வந்து ஊழியம் பண்ணி, அங்கே மலை, சின்ன மலைன்னு ஒரு இடத்துல வந்து, அங்கே மலையில் வந்து மக்களுக்கு பிரசங்கம் பண்ணும்போது அங்கே ஒருத்தன் ஈட்டியில் சொருவி ரத்தம் வந்து, அவ்வளோ இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியிலையும் ஊழியம் பண்ணி, அங்கே ஒரு சின்ன மலைன்னு ஒரு பேர். அங்கே சர்ச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக கட்டிக்கிறாங்க. ரெண்டாவது அவர் குத்தும் போது அந்த இடத்துல அந்த ரத்தம் துளி கூட அந்த இடத்துல இன்னும் இருக்குது. அவர் தண்ணி தாகத்துக்கு கூட ஒரு இடம் வந்து அந்த இடத்துல அவர் வேண்டும் போது அங்கே ஒரு அடி அடித்து அந்த இடத்துல தண்ணி வந்து இன்றைக்கும் அந்த இடம் இருக்குது. இதுக்காக நம்ம இஸ்ரேலில் போய் பார்க்க வேணாம். இது சென்ட் தாமஸ் அவர் இங்கே அவர் கீழ்ப்படிந்து அவர் செய்த ஊழியம்தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு, இந்திய தேசம் ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் அவருடைய கீழ்ப்படிதல் அடையாளம். அதுபோல் நாமளும் கர்த்தருடைய வார்த்தையை சந்தேகப்படாமல் கீழ்ப்படியும் போது நம்ம குடும்பமும் நம்ம சமுதாயமும் ஆசீர்வதிக்கப்படும். Thank you.